தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம் இந்த விருச்சக ராசிகிட்ட பயங்கரமா இருக்கும். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் எல்லாமே இந்த விருச்சக ராசியில நம்ம நிறைய சொல்லலாம். பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய குணம் இந்த ராசியில பிறந்தா கண்டிப்பா இருக்கும். எல்லா கிரகமும் பாருங்க சேர்த்து ஒன்பதாம் இடத்தை முய முயற்சி சார்ந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எதா இருந்தாலும் சூப்பரா இருக்கும். அது படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், எதாவது முயற்சி எடுங்களேன், கண்டிப்பா வேலை கிடைக்காத அனைவருக்குமே இப்ப நல்ல ஒரு வேலை, சூப்பரான வேலை, அதுவும் உச்சமா இருக்காரு செவ்வாய். விருச்சக ராசியில பிறந்த அனைவரும் சொல்றேன், சொத்து வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே நல்ல யோகத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்தாரு. பார்த்து புதுசா தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா விருச்சக ராசிக்காரர் இப்ப செவ்வாய் வந்து உச்சமா இருக்கும்போது கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணா நல்ல ரிசல்ட் இருக்குது. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசாங்க வேலை எழுதணும்னா கண்டிப்பா விருச்சக ராசியை பொறுத்தவரை இப்ப எழுதி பாருங்க, நல்ல ரிசல்ட் இருக்கு. அரசாங்க வேலை கண்டிப்பா அனுகூலமா வரக்கூடிய பக்காவா இருக்கு. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஷ்டே குருமுரளி என்றால் காஞ்சி மகாபெரியவா குருவழி குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் தை மாத பலன். எல்லாருமே தை மாசம் வந்தாவே அனைவருமே ஜாதகத்தை எடுத்து பார்க்கக்கூடிய ஒரே மாசம்னா தை மாசம் மட்டும்தாங்க. அனைவருக்குமே குரு சுக்கிரன் ஜோதிட டிவி அனைவருக்குமே பார்க்கறவங்க அனைவருக்குமே தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே பொங்கல் பண்டிகையை ரொம்ப சிறப்பா அவங்க சொந்த ஊர்ல போய் கொண்டாடுங்க, நல்லா சிறப்பாக இருக்கட்டும். இந்த மாசத்துல அவருடைய விசேஷம் என்ன? சுபகாரியத்துக்கு உகந்த மாசம் தான் இந்த தை மாசம். நல்ல காரியத்துக்கு மட்டும் இந்த மாசம் தொடங்குங்க, எல்லாமே வெற்றியா முடியக்கூடிய மாசம் தை மாசங்க. இறைவனுக்கு சூரிய பகவான் நல்ல மகர ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடியதான் இந்த தை மாசங்கிறாங்க. இந்த மாசத்துல ஒரே விசேஷம் தான் தைப்பொங்கல். பத தைப்பொங்கல் ஒண்ணு, தை மாசம் ஒன்னாம் தேதி, ரெண்டாம் தேதி மாட்டுப் பொங்கல், அடுத்து உழவர் திருநாள் ரொம்ப விசேஷமா இருக்கும். அதுக்கப்புறம் இன்னும் முக்கியமான ஒரு விசேஷம் இருக்கு. என்ன? தை அமாவாசை இறந்தவங்களுக்கு யாரெல்லாம் திதி கொடுக்காம இருக்காங்களோ அவங்க அனைவருக்குமே இந்த தை மா தை அமாவாசை கொடுத்தா பயங்கரமான ஒரு புண்ணியம் கிடைக்கும். அனைவருமே உங்களுடைய இறந்தவங்க நினைத்து இந்த தை அமாவாசையை கொண்டாடுறது ரொம்ப விசேஷமா இருக்கும். இப்ப பனிரெண்டு ராசிக்கும் ஏன் இந்த மாசம் தை மாசம் எல்லாருமே வீடியோ கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பா குருசுக்கரன் ஜோதிடியோ கண்டிப்பா பாக்கணும்னா ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்தது குருசுக்கரன் நிறைய கொடுத்துருக்கீங்க, அது இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப பன்னெண்டு ராசிக்கும் தை மாசத்துல நாலு கிரகம் பயிற்சி ஆகுங்க. ஒண்ணு சூரியன், நீங்க தலைமை பொறுப்பு போனா சூரிய பகவானுடைய தொடர்பு வேணும். அடுத்து செவ்வாய், வீடு வண்டி வாகனம் சொத்து ஒரு தைரியமான குணம் செவ்வாய் வேணும். புதன் அறிவு ஞானம் புத்தி எல்லா கிரகமும் வேணும்னா அந்த புதனுடைய தொடர்பு வேணும். அடுத்து சுக்கிரன், ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. கணவன் மனைவி ஒற்றுமை, ஆடம்பர சொகுசுக்கார சொகுசு மாலை எல்லாமே வேணும்னா அந்த சுக்கிர பகவான் வேணும். எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி கால கால சக்கரத்துக்கு பத்தாம் இடத்துல பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவ ஸ்தானத்துல எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி பயங்கரமா இருக்கு. இதுல யாருக்காச்சும் இந்த நாலு கிரகத்துல ஒரு கிரகம் யோகமா இருந்து அந்த தசாபதி நடந்துட்டா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை பார்ப்பீங்க. கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய எட்டாவது ராசி தான் இந்த விருச்சக ராசி. எதையுமே பாருங்க, விருச்சக ராசிக்காரன் பாருங்க, ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம் இந்த விருச்சக ராசி கிட்ட பயங்கரமா இருக்கும். இவங்களுக்குடைய இவங்களுக்குள்ள மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. இந்த ராசியில பிறந்துட்டாரு பயங்கரமா ஆழ்ந்து சிந்திப்பாங்க விருச்சக ராசிக்காரங்க. இப்படி பயங்கரமா யோசிச்சுட்டே இருப்பாங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்த. இந்த ராசியில பிறந்துட்டா பயங்கரமான தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் திறமையான குணமும் இந்த விருச்சக ராசியில பயங்கரமா புத்திசாலி குணமும் நிறைய இந்த ராசியில பிறந்துட்டா கண்டிப்பா இருக்கும். விருச்சக ராசி பொறுத்தவரை நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் எல்லாமே இந்த விருச்சக ராசியில நம்ம நிறைய சொல்லலாம். பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய குணம் இந்த ராசியில பிறந்தா கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தை மாத பலன் கண்டிப்பா தை மாசம் எல்லாருமே உங்களுடைய சுய ஜாதகத்தை செக் பண்ணிக்கணும். ஏதாச்சும் ஒரு நமக்கு ஒரு நல்ல விஷயம் தை மாசத்துல நம்ம ஆரம்பிக்கிறோம்னா தை மாசத்தை எல்லாருமே விரும்புவாங்க. அதனாலதான் அந்த தை மாசம் எது வந்தாலும் நம்ம தை மாசத்துல ஒரு காரியம் தொட்டா அது நல்லது நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. அப்ப எல்லாருமே உங்களுடைய சுயஜாதகத்தை செக் பண்ணிக்கிட்டு கண்டிப்பா நீங்க எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு முடிவும் உங்க பக்கம் சாதகமா வரும். அப்ப நல்ல விஷயம் நடக்கணும்னா கண்டிப்பாக இந்த தை மாசத்துல உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. யாருமே நம்ம ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு கர்மாவில கண்டிப்பா பிறந்திருப்போம். யாருமே பிரச்சனை இல்லாம இந்த கலியுகத்துல இருக்க முடியாது. அந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும், உங்களுடைய விதி ஜாதகத்தை செக் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற பரிகாரத்தை நம்ம பண்ணும்போது கண்டிப்பா உங்க நம்ம வாழ்க்கையில எப்படியாச்சும் ஒரு படியாச்சும் நம்ம ஜெயிப்போம். அதனால எல்லா தான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்ற, விருச்சிக ராசியை பொறுத்தவரை ஒரு பொது பலனை பாருங்க, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு இருங்க. கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலா இருக்கும். ஏன்னா சில பேர் விருச்சிக ராசி சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் கால் பண்ணணும். ஏன்னா நமக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்தது எதுனா அந்த விருச்சிக ராசி மட்டும்தான். இப்ப எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும். ஏன்னா இவங்களுக்கு செவ்வாய் வந்து கொஞ்சம் இதுக்கு முன்னாடி பாருங்க உங்க ராசிலே இருந்தாரு, கொஞ்சம் இப்ப அஸ்தமனமா இருந்தாரு. நிறைய பேருக்கு மருத்துவ செலவு வரை செலவு நிறைய கொடுத்துட்டாரு. வயிறு சார்ந்த பிரச்சனை, விரைய செலவு, ட்ரீட்மெண்ட் இருந்தது, நிறைய உடம்புல நிறைய ஒரு போட்டி போராட்டங்கள், நிறைய வீடு இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல நிறைய தடங்கள், நண்பர்கள் கூட்டாளி பழக்க வழக்கம், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், இதெல்லாம் கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். நிறைய பேர் ரொம்ப நாள் வேலை இல்லாம நிறைய பேர் இருக்காங்க. விருச்சிக ராசி எடுத்து கேட்டு பாருங்க, வேலை இல்லாம நிறைய பேர் ஒரு தடுமாற்றத்துல ஒரு குழப்பத்துல கண்டிப்பா விருச்சிக ராசியில நிறைய பேர் இருக்கிறாங்க.
வேலை எனக்கு சரியா அமையல, உத்தியோகம் எனக்கு சரியா இல்லை அப்படிங்கிற குழப்பத்துக்கு போனது ஏன்னா இந்த விருச்சக ராசிக்காரங்க. இப்ப ஏன் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குன்னா உங்க ராசில இருந்து மூணாம் இடத்துல எல்லா கிரகம் ஒண்ணு கூடி இருக்கு. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் எல்லாமே சேர்ந்து இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல ராகு பகவான், ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு பாருங்க. எந்த கிரகம் கெட்ட இடத்துல இருக்கா? குருவை தவிர இது எல்லா கிரகமும் உங்களுக்கு நல்லா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல கேது பகவான், பத்துல ஒரு பாவி இருக்கணும். எல்லா கிரகமும் பாருங்க சேர்த்து ஒன்பதாம் இடத்த முய முயற்சி வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எதா இருந்தாலும் சூப்பரா இருக்கும். அது படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், எதாவது முயற்சி எடுங்களேன், கண்டிப்பா வேலை கிடைக்காத அனைவருக்குமே இப்ப நல்ல ஒரு வேலை, சூப்பரான வேலை, அதுவும் உச்சமா இருக்காரு செவ்வாய். உங்களுக்கு பின்னாடி நிறைய பேர் வேலை பார்த்து ப்ரொமோஷன் வாங்கியிருப்பாங்க. ஆனா உங்களால வாங்க முடியாம நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. சில பேர் வருத்தப்படுவீங்க, என்னடா அது நமக்கு பின்னாடி வேலை பார்த்துட்டு அவங்க பெரிய அளவுக்கு போயிட்டாங்க, என்னால போக முடியல, என் லைஃபே அப்படிதான் இருக்குமா அப்படின்னா ஜாதகத்துல ஏதாச்சும் ஒரு கிரகம் உங்களுக்கு பலவீனமா இருக்கும். அந்த கிரகத்தை நீங்க ஆக்டிவேஷன் பண்ணா கண்டிப்பா அவங்க லட்சியத்தை நீங்க அடையலாம். ஏன்னா இப்போ கிரகங்கள் நல்லா இருக்கு. ஒண்ணும் இல்லை, வேலை உத்தியோக கிரகம் உங்களுக்கு ஜாதகத்துல லக்ன அடிப்படை நல்லா இருந்தா நல்லது கொடுக்கும். இல்லைன்னா வேலை உத்தியோகத்தை கண்டிப்பா பிரச்சனை தான் கொடுக்கும். ஏன்னா நிறைய பிரச்சனை கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல பார்த்துருப்பீங்க. இப்ப ஒரு உச்சமா இருக்காரு, ஒரு தலைமை பொறுப்பு நீங்க போகணுமே, உங்க பிறப்பு ஜாதகம் நல்லா இருந்தா இப்ப தலைமை பொறுப்பு கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா நீங்க போக போறீங்க. நீங்க கண்டிப்பா ப்ரொமோஷன் வாங்க போறீங்க. பத்து கம்பெனிக்கு அப்ளிகேஷன் கொடுத்துருக்கீங்க, இப்ப மூவ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா கிடைக்கும் இந்த தை மாசத்துல. இப்ப வேலை உத்தியோகம், வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கு. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் சூப்பரா இருக்கு. இதுல எந்த ஒரு கெட்டதும் நீங்க சொல்லக்கூடிய அமைப்பே கிடையாது. இப்ப டைமிங் பக்காவா இருக்குது. யாருக்கு? விருச்சக ராசிக்கார சொல்றேன். ஒண்ணும் இல்லை, நீங்க பேங்க்ல போய் லோன் கேளுங்களேன். இப்போ எந்த பேங்க்ல போய் நீங்க ஒரு தனியார் பேங்கா இருக்கட்டும், இல்லை கவர்மெண்ட், எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டால் லோன் சேங்ஷன் ஆகும். கொஞ்சம் கடன் சுமை இருக்கும், இப்போ கொஞ்சம் குறைப்பீங்க. சகோதர உறவுகள் நல்லா இருக்கும். தந்தையோட சொத்துக்கள், தாயோட சொத்துக்கள் கண்டிப்பா ஒரு வில்லங்கம் இல்லாத ஆளே கிடையாது. நான் ஓப்பனா சொல்றேன், கண்டிப்பா வில்லங்கம் இருக்கும். நான் வீடு விற்க முடியல, சொத்து வாங்க முடியல, இடம் வாங்க முடியல, பூமி வாங்க முடியல, சரி நிறைய குழப்பங்கள் இருக்கும். ஆனா இந்த குழப்பங்கள் இப்போ ஒரு முடிவு வந்துருப்ப. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். விருச்சக ராசியில பிறந்த அநேகம் சொல்றேன், சொத்து வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே நல்ல யோகத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்தாரு, பார்த்துக்கோங்க. இப்ப இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வருது. கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது, எதுவுமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா தேடி வருது. இப்ப எந்த ஒரு கெட்டதும் நடக்கக்கூடிய அமைப்பு வராது. தாய்மாமன் உறவுகள், தந்தை தாயுடைய உடம்பு ஆரோக்கியங்கள் நல்லா இருக்கும். தொழில நல்லா லாபத்தை பார்ப்பீங்க. எப்படி புதுசா தொழில் பண்ணா கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபதி தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். புதுசா தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா விருச்சக ராசிக்காரர் இப்ப செவ்வாய் வந்து உச்சமா இருக்கும்போது கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணா நல்ல ரிசல்ட் இருக்குது. அதுக்காண்டி ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணா நல்லா இருக்கும்.
அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் அரசாங்க வேலைக்கு எழுதணும்னா கண்டிப்பா விருச்சிக ராசியை பொறுத்தவரை இப்ப எழுதி பாருங்க, நல்ல ரிசல்ட் இருக்கு. அரசாங்க வேலை கண்டிப்பா அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு. அரசியல் அரசாங்கம் ரெண்டுக்குமே சொல்றேன், நல்ல ஒரு அமைப்பு இருக்கு. ஏன் அரசாங்க வேலை கிடைக்குங்கன்னா எல்லா கிரகத்தோட செவ்வாயோட சேர்ந்து சூரிய பகவான் இருக்காரு. அப்ப உங்களுக்கு லக்னத்தோட சூரிய பகவான் தொடர்பு இருந்தா கண்டிப்பா இப்ப அரசாங்க வேலை உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கும். அப்ப அரசியலும் அரசாங்க வேலையும் உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய அமைப்பு நேரம் நல்லா இருக்குது. அப்போ உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா மட்டும் போதும், இப்ப அரசாங்க அரசியல்ல கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். பார்த்துக்கோங்க, எந்த ஒரு கெட்டதும் வராது. அரசியல் அரசாங்கத்துல சொல்றேன். கலைத்துறை சூப்பரா இருக்கும். படிப்பு, கல்வி, கலைத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். அரசியல் ஃபீல்டு நல்லா ஜெயிக்கக்கூடிய அமைப்பு வரும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் உங்களுக்கு இப்ப கண்டிப்பா கிடைக்கும். நகையோ பொருளோ பணமோ வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பா தேடி வரும். அதே மாதிரி கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு விருச்சிக ராசியில பிறந்தாவே ரியல் எஸ்டேட்டு, டிரைவர் வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டில் உள்ளவங்க, இரும்பு சம்மந்த வேலை பார்க்குறவங்க, நெருப்பு சம்மந்த வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் இது எல்லாமே பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன், நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. ஏன்னா இப்ப கெட்டது சொல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இல்லை. உடம்பு ஆரோக்கியமும் ஹெல்த்லயும் நல்ல ஒரு மாற்றம் வரும். இப்ப திடீர் லாட்ரி யோகங்கள் நிறைய பேர் அடிக்கும். இப்ப நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்ன தெரியுமா, நமக்கு ஏதாச்சும் வெளிநாட்டுல இருக்கும் லாட்ரி யோகம் அடிக்குமா? ஜாதகத்தை பார்த்து தசாபதி வந்து கண்டிப்பா உங்களுக்கு ராசியான எண்ணு எந்த எண்ணுன்னு பார்த்துட்டு எடுங்க, கண்டிப்பா உண்டு. ஏன்னா அதை கண்டிப்பா அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதக பார்த்து மூவ் பண்ணா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். பெண்களுக்கு பாருங்க சூப்பரான ஒரு வெற்றியை கொடுத்துருவாரு. இனிமே எந்த ஒரு கெட்டதும் கண்டிப்பா வராது. நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. ஆசைப்பட்ட விஷயத்தை அடையக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல விஷயம் கண்டிப்பா நடக்குங்க குடும்பத்துல. காதல் திருமணம், குழந்தை பாக்கியம், திருமணத்துல உள்ள தடைகள் எல்லாமே நீங்கிரும். இனிமே தான் நல்ல ஒரு தை மாசத்துல அதிகமா திருமணம் பண்றது ஏன்னா அந்த விருச்சிக ராசியா இருக்கும். அரசியல் அரசாங்கத்துல பயங்கர சாதிக்கிறது யாருன்னா அந்த விருச்சிக ராசியா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் அதாவது விசாகனத்துல பிறந்தவங்க எதுலையும் ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் ஒழுக்கமான குணமும் நாகரிகமான குணமும் நிறைய இருக்கும் விசாகத்துல பிறந்துட்டாரு. இனிமே எது வந்தாலும் பயப்படாதீங்க. விசாகத்துல பிறந்தவங்க எல்லாமே ஒரு மாற்றம் வரும் உங்க லைஃப்ல. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, தொழில், உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். யாரு விசாகத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா தேடி வரும். ஏன்னா கொஞ்சம் குரு வக்கரம் தான் நிறைய தடங்களை கொடுத்தா இனிமேல் கொடுக்க மாட்டார். வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, தொழில், உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். எடுத்த காரியம் இனிமே உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அடுத்து அனுசனத்துல பிறந்தவங்க எப்போதுமே அனுசத்துல பிறந்துட்டா பாருங்க, நல்லா உழைக்கக்கூடிய திறமை நிறைய இருக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டா இருபத்தி நாலு உழைக்க சொன்னாலும் உழைக்க ரெடி. இந்த நட்சத்திரத்துல பிறந்தாவே நல்ல ஒரு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் நிறைய இருக்கும் அனுசத்துல பிறந்துட்டாவே. இனிமே எல்லாமே உங்க பக்கம் வெற்றி ஆகும். அனுசத்துல பிறந்துட்டா பாருங்க, லைஃப்ல பயங்கரமான ஒரு வெற்றி கண்டிப்பா தேடி வரும். படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும் அனுசனத்துல பிறந்தவங்க சொல்றேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய கஷ்டத்தை பார்த்துட்டு இனிமே கஷ்டம் வராது.
கஷ்டங்கள் குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு. படிப்பு, கல்வி சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், வீடு சார்ந்த விஷயம், இடம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் சூப்பரா இருக்கும். கணவனை ஒற்றுமை எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா லைஃப்ல இருக்கும். அடுத்து கேட்ட இனத்துல பிறந்தவங்க கோட்டை கட்டி வாழக்கூடிய நேரம் வருது. எப்படி கேட்டத்துல பிறந்தா நல்ல ஒரு சுப செலவு, சுபகாரியங்கள் இப்ப எல்லாமே தேடி வரும். படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், நிறைய இந்த கேட்டத்துல பிறந்தவங்க நிறைய செலவுகள் நிறைய பார்த்துட்டாங்க. குடும்பத்துல வ- வர விட செலவுகள் நிறைய, ஒரு பிரச்சனை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் நிறைய பார்த்துட்டாங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா தேடி வருது. படிப்போ, கல்வியோ, வேலையோ, தொழிலோ, உத்தியோகமோ, வெளிநாடோ, வெளியூரோ எல்லாமே சூப்பரா இருக்கும். எடுத்த காரியம் உங்க பக்கம் வெற்றி. அரசாங்கம், அரசியல், படிப்பு, கல்வி, தொழில், உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆசைப்பட்ட விஷயத்தை அடையக்கூடிய அமைப்பு எல்லாமே பக்காவா இருக்கும். கேட்டது எல்லாமே நல்ல ஒரு மாற்றமா வருங்க. இனிமே திருமண தடை வராது. க- படிப்புகள் நல்லா இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சி நல்லா இருக்கும். வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் எல்லாமே தேடி வரும். வரக்கூடிய தை மாத பலன் விருச்சக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.